சார், வா பகண்டையா படம் எப்போ சார் ரிலீஸ்?
ஆ ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி ரிலீஸுங்க படம்.
வா பகண்டையா இருக்க நம்ம மாதிரி ட்ரைலர்ல போய் மோடி மாதிரி ஒருத்தர் வந்து போயிட்டு இருக்காரு.
ம்
அவர் என்ன கேரக்டர் பண்றாரு நம்ம படத்துல?
இல்லை, ஒரு கெஸ்ட் ரோலாக வர்றாரு, அவ்வளோதாங்க. அது கேரக்டர் ஒன்றும் பண்ணல, கெஸ்ட் ரோலாக வந்துட்டு போறாரு. அவர் மோடி கிடையாது, மோடி மாதிரி ஒருத்தர் இருக்காரு, அவ்வளோதான்.
இப்போ படம் வர எலெக்ஷன் பத்தொன்பதாம் தேதி, படம் பன்னெண்டாம் தேதி ரிலீஸு.
ஆமாங்க. ம்
ஏதாவது சொன்னாங்களா? எதுவும் ப்ராப்ளம் வந்துச்சா?
இல்லை, ப்ராப்ளம் எதுவும் வேற யார் மூலமாக வரல. இது சென்சார் போர்டில் வந்துட்டு அந்த மாதிரி மோடி மாதிரி இருக்கிறதுனால வந்துட்டு அரசியல் டயலாக் இருக்குது, அது வசனங்கள் வந்து அரசியல் சார்ந்து இருக்கிறதுனால தேர்தல் கமிஷன் அமிச்சாங்க. அது எம்சிஎம்சிக்கு அமிச்சாங்க. அமிச்சு அவர் போய் தேர்தல் கமிஷன் அதிகாரியை பார்த்தோம். போயிட்டு பார்த்த பிறகு அவர் என்ன சொல்லிட்டாரு, இதில் ஒன்றும் கண்டென்ட் ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் தே தேர்தலுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, ஏன் இது மாதிரி தடுக்கிறாங்கன்னு தெரியல, திரும்ப நீங்கள் வந்து தணிக்கை குழுக்கிட்டே நீங்கள் போயிட்டு வந்து இதை இப்போ கேட்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. தணிக்கை குழுக்கிட்ட போனதுக்கு நீங்கள் டெல்லி போகலாம், டெல்லி போயிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. இது சம்மந்தமாக இன்னும் ரெண்டு மூணு நாளில் தணிக்கை குழு சந்திச்சு பார்த்துட்டு வழக்கு தொடரலாமா என்ன இது? ஏன்னா இது வந்து சென்சார் ஆயிருக்கு படம். இது இது வந்து இது இது வந்து சென்சார் ஆயிருக்கு, படம் வந்து சென்சார் ஆயிருக்கு, அதுக்குள்ளார இருக்கிற வசனங்கள்லாம் சென்சார் ஆயிருக்குது.
கேமரா கேமரா
அதனால வந்துட்டு இப்போ இடையில போயிட்டு டீசருக்கு வந்து இது மாதிரி தடை விதிக்கிறது வந்து எந்த விதத்துல சரின்னு எனக்கு தெரியல. இது அது தணிக்கை குழு இப்படி பண்ணுவாங்கன்றது வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை.
இந்த வாரம் ரிலீஸ் ஆக போகுது படம், எப்படி தடை தடை பண்றாங்கன்னா எப்படி என்ன
அதுதான் இப்போ த ரிலீஸுக்கு வந்து ரெடி ஆகிட்ட பிறகு டீசர் வந்து படத்துக்குள்ள இருக்கிற சென்சார் ஆனதை தான் எடுத்து வந்து டீசரில் கட் பண்ணி கொடு கொடுக்குறோம். தேர்தல் வர்ற நேரத்தில் வந்துட்டு அரசியல் வசனங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்றது வந்து மொத்த படத்தையுமே வந்து நம்ம ரிலீஸ் பண்ண முடியாத அளவுக்கு, படத்தை வந்து இது பண்ண முடியாத அளவுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னே தெரியல எனக்கு. இது வழக்கு தொடர்றதா இல்லை சம்மந்தமா வந்து திரும்ப போய் பேசுறதான்னு தெரியல.
அவர் போர்ஷன் நம்ம ரிவ்யூ பண்ணலாமா? என்ன ஏதியில் வராரு, எப்படி வராரு சொல்லலாமா?
இதுதான் இப்போ ஒரு கெஸ்ட் ரோலா வர்றாரு, ஒரு ஹீரோவுக்கு கெஸ்ட் ரோலா சும்மா வந்துட்டு போறாரு, அவ்வளவுதான். இது இப்போ வசனங்கள் கதைக்கு சம்மந்தப்பட்டது.
அது கதைக்கு சம்மந்தப்பட்டதா?
அந்த போர்ஷனை நம்ம எடுத்துட்டோம்னா அவன் சொன்ன மாதிரி எதாவது பண்ணா கதையோட தன்மை குறையும், அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்ல விஷயமா தான் சொல்லியிருக்கிறேன். இது அந்த மாதிரி கேரக்டர் இருக்கிறதுனால அது அவாய்ட் பண்றாங்களா என்னன்னு சரியா தெரியல, அது என்னன்னு தெரியல.
உங்க அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்?
அடுத்த கட்ட நடவடிக்கை தணிக்கை குழு தான் பதில் சொல்லணும். அதுக்கு தேர்தல் கமிஷன் வந்து முறையா அது கா காமிச்சேன், போயிட்டு அந்த விஷுவல் காமிச்சேன். காமிச்ச பிறகு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கண்டென்ட் வந்து எம்சிஎம்சிக்கு அனுப்ப வேண்டிய வேலையே இல்லை, எங்களுக்கு வந்து மெயில் கூட போடலை அவங்க, இது ஏன் இங்கே அமிச்சாங்கன்னு எனக்கு சரியா தெரியல அப்படிங்கிறாங்க.
அப்ப சென்சார் போர்டு தான் பிரச்சனை பண்ணுதுன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா?
ஆமாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் சென்சார் போர்டு தான் பிரச்சனை பண்றாங்க. அது ஏ
அப்ப தேர்தல் கமிஷன் எதுவும் சொல்லல.
இல்லை, தேர்தல் கமிஷன் கிட்ட காமிச்ச பிறகு எனக்கு எந்த ஒரு இன்டிமேஷன் தணிக்கை குழுலேருந்து வரல, வராது எப்படி எங்களுக்கு வந்து நீங்க வந்து காமிக்கலான்ட்டு என்னைய திருப்பி கேள்வி கேட்குறாங்க.
சார், சென்சார்ல படம்.
படம் பார்த்து சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க, கொடுக்கவே இல்லையா?
ஆ கொடுத்துட்டாங்க. இந்த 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 டீசர் கட் பண்ணி கொடுக்குற இது வந்து சென்சார் போர்டில் ஆல்ரெடி சர்டிஃபிகேட் ஆனது படம். இந்த வசனங்கள்லாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு மொத்த படத்துல இது இருக்கு, சென்சார் ஆயிருக்கு.
இந்த படத்துல இருந்து வர கண்டென்ட் தான் நீங்க போட்டு
ஆமா, படத்துல இருந்து வர்ற கண்டென்ட் தான் நான் திரும்ப டீசரா கட் பண்றதுக்கு கொடுத்துருக்கேன் உள்ளார. அது வந்து தடை விதிக்கிறாங்க, என்ன காரணம் தெரியல.
மோடி மாதிரி ஒரு யூஸ் பண்ணனால நமக்கு படத்துக்கு ப்ளஸ் நினைக்கிறீங்களா இல்லை நெகட்டிவ் நினைக்கிறீங்களா?
இல்ல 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 மோடி மாதிரி யூஸ் பண்ணது இல்ல. அது மோடின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
மோடிஜி இதோட போட்டோஸ் மாதிரி இருக்கு, அது மாதிரி அவர் மாதிரியே இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்றாங்க.
இல்ல மத் அவங்க ஃபீல் பண்றதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? மோடி மாதிரி இருக்குதுன்ட்டு நான் ஃபீல் பண்ணல, மத்தவங்க ஃபீல் பண்றாங்க போல இருக்காது.
அப்ப நீங்க அதை மேல்முறையீடு செய்யறதுக்காக தயாரா இருக்கீங்களா?
என்னத்து மேல்முறையீடு?
இப்போ சென்சார் போர்டா கொடுக்கல.
ஆமா, சென்சார் கொடுக்கலங்கிறதுனால எம்சிஎம்சிக்கு போயிட்டு லெட்டர் கொடு, எனக்கு மெயில் போட்டிருந்தாங்க. எம்சிஎம்சி தேர்தல் கமிஷன்ல எம்சிஎம்சி டிபார்ட்மெண்ட்ல போயிட்டு நீங்க போயிட்டு கேட்கலாம், இது வந்து அவங்க தான் வந்து கொடுக்கணும்னா. அவங்க எம்சிஎம்சி என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் விளம்பரங்கள், அரசியல் தேர்தலுக்காக விளம்பரம் பண்றாங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் அந்த இஷ்யூ பண்ண முடியும். அரசியல் சார்ந்து வர்ற விளம்பரங்களுக்கு மட்டும்தான் எம்சிஎம்சி வந்து அப்ரூவல் பண்ண பண்ண முடியும். திரைப்படத்துக்கு நான் வந்து அப்ரூவல் பண்ண வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க என்கிட்ட.
இப்போ இவ்வளவு பிரச்சனையும் பன்னெண்டாம் தேதி நீங்க ரிலீஸ் பண்றீங்க.
இல்லை, பிரச்சனையே கிடையாது. ரிலீஸ் பண்றது பண்ண அந்த தேதியில பண்ண போறோம்.
எவ்வளோ தேட்டர் சார் பண்ணுறீங்க?
இரநூறு தேட்டர் கேட்டிருக்கிறோம், எவ்வளோ தேட்டர் கிடைக்குதுன்னு தெரியல.
இப்போ இதனால உங்க தியேட்டர் கிடைக்காத எதனா பிரச்சனை இருக்கா?
இல்லை இல்லை, அந்த மாதிரி இதுவரையில எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க.
வா பகண்டையா டைட்டிலுக்கான ரீசன் உங்க படத்தை பற்றி.
வா பகண்டையா டைட்டில் வந்து எங்கள் ஊர் பேர் அது, அதனால அந்த டைட்டில் வச்சிருக்கிறோம். கதைக்கும் கதைக்களத்துக்கும் டைட்டிலுக்கும் சம்மந்தம் கிடையாது. பேர் பிடிச்சிருக்கு வச்சுட்டோம், அவ்வளவுதான்.
எதை நோக்கி போகுது சார் இந்த படம்?
இந்த சமூக அவலங்களை எடுத்து சொல்ற படம், சொசைட்டிக்கு சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதிக்கான ஒரு படம்.
நம்ம படத்தை ராஜ்குமார் சார் மியூசிக் பண்ணியிருக்காங்க தெரியுங்களா?
ம்
அப்படின்னா தான் மேக்ஸிமம் எஸ்பிபி சார் பாடியிருப்பாங்க. இந்த படத்தை எத்தனை பேர் பாடியிருக்காங்க?
ஆமாம், எஸ்பிபி சார் வந்துட்டு ரெண்டு பாட்டு பாடியிருக்காங்க. கடைசி பாடலாம் நம்ம படத்துல பாடியிருக்காங்க எஸ்பிபி சார்.
ஏற்கனவே அண்ணாத்தல தான் கடைசி பாடல்னு சொல்லியிருக்காங்க. நம்மளும் அதே சொல்றோமே, அது எது?
இல்லை, அண்ணாத்த சொல்றது நமக்கு அதை பத்தி ஐடியா இல்லை. ஆனா கடைசியா பாடினது வந்து நம்ம படம் தான் பாடினாங்க.
அது இதே நம்ம வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காக யூஸ் பண்ணலாமா?
இல்லை, ப்ரொமோஷன் தேவையில்லை, அது தேவையில்லை. அவர் பாடுனது நீங்க கேட்கறதுனால நம்ம சொல்றோம் கடைசி பாடல் அப்படின்னு சொல்றோம்.
அது என்ன
பாடல்கள்லாம் எப்படி வந்தது
பாடல்லாம் ரொம்ப நல்லா வந்துருக்குது, நீங்க கேட்க கேட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
ஆர்டிஸ்ட்லாம் யார் சார் பண்ணீங்க? அவ்வளோ பேர் சொல்லுங்க
ஆர்டிஸ்ட் வந்து மனோபாலா சார் பண்ண பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் யோகிராம் பண்ணியிருக்காரு, காதல் சுகுமார் பண்ணியிருக்காரு, போண்டாமணி சார் பண்ணியிருக்காரு, சுந்தரராஜ் சார் பண்ணியிருக்காரு, நிழல்கள் ரவி சார் பண்ணியிருக்காரு, நிறைய ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க.
சார். இப்போ வார வாரம் வந்து எட்டு படம் பத்து படம் வருது.
ஆ
உங்க படம் வந்து என்ன ரெஸ்பான்ஸ் எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, மக்கள் தான் சார் சொல்ல முடியாது. ரெஸ்பான்ஸுங்கிறது வந்து நான் வந்து எல்லா டைரக்டருமே வந்து படம் நல்லா வரும்னு தான் சொல்லுவாங்க, அதுதான் நானும் சொல்லி ஆகணும். பட் மக்கள் பார்த்துட்டு சொன்னாதான் அவங்களுக்கு என்னன்னு தெரியும், வரவேற்பு எப்படி இருக்குன்னு தெரியும்.
சார்? ஹீரோ ஹீரோயினி புதுமுகங்களா போட்டிருக்கீங்க.
அவங்கள பத்தி
நல்லா நல்லா நடிச்சிருக்காங்க. ஹீரோ ஹீரோயின் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. கதாபாத்திரத்துக்கு என்ன தேவையோ அது நல்லா பெட்டராக கொடுத்துருக்காங்க.
டெக்னீஷியன் சொல்லுங்க சார்.
டெக்னீஷியன் வந்து music director S A Rajkumar sir, Suresh S editor sir இருக்கார், அக்ஷயானந்த் டான்ஸ் மாஸ்டர் இருக்கார், இவர் சிவசங்கர் மாஸ்டர், நிறைய டெக்னீஷியன், நல்லா நல்ல டெக்னீஷியன்ஸ் எல்லாமே.
சார், இப்போ மோடி வந்து உங்க படத்துல இருந்தது அந்த கேரக்டர் பாசிட்டிவா இருக்கு, நெகட்டிவா இருக்கு. ஏன் சென்சார் போர்டு பாசிட்டிவா இருந்தா கொடுத்துருவாங்களே, நெகட்டிவ் இருந்தா தரமாட்டேன் தரமா?
இல்லை, அது கரெக்டு தான் நீங்கள் கேட்குறது. நெகட்டிவாக பாசிட்டிவாங்கிறது வந்து மக்கள் தான் முடிவு பண்ணணும் சார். அது இப்போ நெகட்டிவாக பாசிட்டிவான்றது ஆமாம்.
நீங்க வச்சிருப்பீங்க, ஒரு போர்ஷன் வச்சிருப்பீங்க, சென்சார் போர்டு பார்த்துருக்கு, ஒரு நெகட்டிவா இருக்கும் தான் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆ
இல்ல பாசிட்டிவா இருந்தா பாசிட்டிவா கண்டிப்பா விட்டுருவாங்களே, பெருசா இந்த அளவுக்கு கொ- கொண்டு வர மாட்டாங்க.
கரெக்டு சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு. ஆல்ரெடி பாசிட்டிவான விஷயம் இருக்கிறதுனால தான் சென்சாரே கொடுத்துருக்காங்க இல்லையா, முழு படத்துக்கு கொடுத்துருக்காங்க.
ஆ இப்ப
நெகட்டிவாக இருந்துச்சுன்னா கொடுத்துருக்க மாட்டாங்களே, முன்னாடியே கொடுத்துருக்க முன்னாடியே அதை கட் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா,
சார் இப்போ படத்துக்கு வந்து சென்சார் ஆச்சு, ட்ரைலருக்கு மட்டும் சென்சார் கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
அது கேட்டீங்களா நீங்க?
அதான் சொல்றேன்.
அதான் கேட்டேன் கேட்டேன்.
இல்லைண்ணே.
சார், இந்த படத்துல நீங்க எதனா கேரக்டர்
இல்லை சார், நான் எதுவும் பண்ணல, நான் எதுவும் பண்ணலை.
ஒரு டேரக்டரா ஒரு ப்ரொடியூசர் எவ்வளோ சார் நீங்க ஸ்ட்ரகிள் யூஸ் பண்ணுங்க சார் படத்தினால? எவ்வளோ மன கஷ்டங்கள் என்ன?
ரொம்ப மன கஷ்டங்க. ஆமாங்க, அது ரொம்ப லாங்காக சொல்ல முடியாது, எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்ல முடியாது இல்லையா. ரொம்ப கஷ்டம் தான். எல்லா ப்ரொடியூசர்ஸ் டேரக்டர் டேரக்டர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்களோ அந்த கஷ்டமும் எனக்கும் உண்டு. ம்
அடுத்து என்ன சார் பண்ண போறீங்க? இவ்வளோ பிரச்சனை இருக்கு, என்ன பண்ண போறீங்க?
இல்லை, சென்சார் திரும்ப தணிக்கை குழு தான் பேசணும் போயிட்டு அவங்க அங்கே இருக்கிற பாலமுரளி சார் ஐஏஎஸ் தான் போய் பேசணும். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அரசியல் த இது எலெக்ஷன் த தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி வசனங்கள்லாம் இருக்கக்கூடாது, இது வந்து தேர்தல் கமிஷன் தான் இது வந்து முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி இது பண்ணிட்டாங்க. தேர்தல் கமிஷன் போனால் இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. இதுக்கு அதுக்கப்புறம் வழக்கு போடுறதா இது சம்மந்தமாக என்ன பண்ணுறதுன்னு இதுமாதிரி டிஸ்கஷன் பண்ணி தான் அது பண்ணணும்.
இந்த டீசர் விடாதனால உங்க படத்துக்கு எதனா பாதிப்பு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, ஒரு ஒரு படம் நாங்கள் வந்து எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் கருத்துரிமைன்னு சொல்கிறாங்க, இப்போ பேச்சுரிமை சொல்கிறாங்க, எழுத்துரிமை சொல்கிறாங்க. இப்போ நான் என்னுடைய கருத்தை நான் சொல்லும்போது தடை விதிக்கும் போது எனக்கு எனக்கு வந்து பிரச்சனை தானே அது, எனக்கு இழப்பு தானே அது. ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன், படத்தில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு டேரக்டரும் அந்தந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லுவாங்க, ஒரு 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 கருத்தை சொல்லுவாங்க. அப்போ இதை வந்து தடை பண்ணும்போது என்னுடைய கருத்துரிமையை சுதந்திரத்தை ப பறிக்கிற மாதிரி தானே அர்த்தம் இது. அது எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு டேரக்டராக எனக்கு உண்மை, ஒரு எழுத்தாளராக கஷ்டமாக தான் இருக்கும்.
இதை பத்தி இதை பத்தி என்ன கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா டைரக்டர் ப்ரொடியூசர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்களா?
அப்போ
இல்லைங்க, இது வரைக்கும் இது வரைக்கும் ப்ரொடியூசர் கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் பண்ணலை. இது சம்மந்தமாக எதுவுமே பேசலைங்க. ஏன்னா தணிக்கை குழுல எனக்கு இன்னும் முறையான விளக்கம் கொடுக்கல இல்லையா, அதனால இன்னும் பண்ணவே இல்லைங்க.
யூடியூப்ல அந்த மாதிரி சில வெப்சைட்ஸ் இதுலலாம் போடுறதுக்கு சென்சார் தேவையில்லை.
ஆமாம்,
நீங்கள் அந்த மாதிரி எதுவும் அவங்க மீறி நம்ம
இல்லை அதுதான் அது மாதிரி மு முறையாக போகணுங்கிறதுனால தான் நம்ம வந்து என்ன ப்ரொசீஜர் என்னவோ அது மாதிரி அது மாதிரி போயிடலாம். நான் வெளியிடனா நாளைக்கே கூட யூடியூப்ல வெளியிட்டுடலாம். இதனால வந்து ஏன்னா அரசே வந்து வந்து இதை வந்து வெளியிடக்கூடாதுன்னு சொல்லும்போது நம்ம தன்னிச்சையா நம்ம போய் வெளியிட்டோம்னா அது அரசுக்கு எதிராக ஒரு செயலா திரும்பும், மக்கள் மத்தியில வேற மாதிரி ஆயிடும். அப்படின்றதுனாலதான் இது அரசோட சேர்ந்து போகணுன்றதுக்காக தான் நான் முறையா போறேன். இல்லைன்னா நாளைக்கு கூட நான் யூடியூப்ல விட்டுடுவேன். அரசோட சேர்ந்து போகணும், அரசோட ஒத்துழைக்கணுன்றதுக்காக தான் நான் அதை சென்சாருக்காக வெயிட் பண்றேன். இல்லை நான் யூடியூப்ல கொடுக்கறதுக்கு சென்சார் தேவையில்லையே.
சார்
சார், இப்போ இந்த ட்ரைலர் வரல, வேற ஏதாவது கட் பண்ணி ரிலீஸ் பண்ணலாம் சார் நீங்க?
ம் ஆமா, அதுக்கான முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கு.
ம்.
இந்த ட்ரெய்லர் கொடுக்கலன்னா படம் ரிலீஸ் பண்றதை நிறுத்த முடியாது இல்லையா? அது வந்துச்சுன்னா நம்ம ப்ரொமோஷனுக்காக ஒரு ஒரு நல்ல வசனங்கள் மக்கள் மத்தியில போய் சேரும், அதனால நம்ம அதை வெளியிடலாம் அப்படின்றதுனால தான். இது சென்சார் ஆனது போயிட்டு வெளியிடக்கூடாதுன்னு சொல்றதுல எந்த எது கரெக்ட்னா தெரியல எனக்கு.
அப்ப கருத்து உரிமை இங்க பாதிக்கப்படுது.
கருத்துரிமை மிகப்பெரிய அளவுல பறிக்கப்படுது. என்னுடைய ப படத்துல நான் எழுதின வசனங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆஹ் கருத்துரிமை வந்து பறிக்கிற மாதிரி தான் அந்த ஒரு செயல் இருக்குது.
இதுல வேற யாருன்னா அரசியல் தலையீடு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்க?
இல்ல இல்ல அரசியல் தலையீடு இருக்குமா என்னது நான் எப்படி சொல்ல முடியும், எனக்கு தெரியாது இல்லையா?
இந்த படமே இவ்வளோ கஷ்டமா இருக்கு சார் ரிலீஸ் பண்றதுக்கு. நீங்க அடுத்த படம் இந்த படம் ஆரம்பிச்சாச்சா, ஸ்டோரி ரெடி பண்ணியாச்சா?
ம் இல்ல அடுத்த படம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டோரி வேலைலாம் நடந்துட்டு இருக்கு. இந்த படத்துக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு.
அப்ப சின்ன படம் எடுக்கிறவங்க நிறைய போராடணும்னு சொல்றீங்களா?
இல்ல சின்ன படமா பெரிய படமாங்கிறத விட நம்ம எழுதுற வசனங்கள் தான் வந்து மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணுது. சின்ன படத்துலயும் பேசுற வசனங்களும் சரி, பெரிய படத்துல பேசுற வசனங்கள் வந்து ஆஹ் ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இருக்கும்போது அது என்ன ஆகுதுன்னா மற்றவங்களுக்கு தவறா தெரியும் போது அது பிரச்சனை ஆகுது.
பிரச்சனையா
ரெண்டு மூணு வருஷம் சொல்லாம என்ன தடை செய்யறாங்கன்னு
வசனங்கள் வந்து சொல்லாம என்னன்னு தெரியல.
போட்டு காட்டுங்க. ம் சொல்லுங்க, அது என்ன வசனம்ன்றது,
ஆஹ் தமிழ் பிறந்த நாட்டில் நான் பிறந்தேன் என்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் ஒரு வசனம். டாக்டர் அம்பேத்கர் அனைவருக்கும் பொதுவான சட்டத்தை ஏற்றிருக்கிறார், அதுவே எனது சாதி எனது மதம் அப்படின்னு சொல்றார். இதுதான்.
இது எங்க தவறு இருக்கு? இதுல தவறு இல்லைன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா சார்?
இல்ல தவறு இருக்குதா இல்லையான்னு நீங்க தான் சொல்லணும். நான் வசனம் சொல்லிட்டேன். டாக்டர் அம்பேத்கர் அனைத்து மக்களுக்கும் எப்படி சமமான சட்டத்தை எழுதினாரோ அந்த மாதிரிதான் என்னுடைய சாதி மதம்னு சொல்றேன். அவ்வளவுதான் வசனங்கள், அவ்வளவுதான்.
ஒன்றும் எதுக்குற மாதிரி எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லையே, எந்த அரசியல் தலையீடு இல்லை, எதுவுமே இல்லை. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஈக்குவல் ரைட்ஸை கொடுக்குது. இது எல்லாருக்கும் எப்படி வந்து இப்போ சாதி மதத்தை பத்தி கேட்டாங்கன்னா இதை தவிர வேற எப்படி சொல்ல முடியும்?
இது ஆக்சுவலாக மோடியோட கொள்கை தானே. அவர் ஏன் இது இது இருக்குன்னா எதிர்கட்சிக்காரங்க செய்யற மாதிரி எதுவும் தோணுதா உங்களுக்கு? எப்படி தோணுது ஏதாவது?
இல்லை சார், அது எந்த ஒரு ஐடியா இல்லாத நம்ம யாரை பற்றி சொல்லிட முடியாது இல்லையா? எனக்கு தெரியல ஆக்சுவலாக அது என்னன்ட்டு.
இல்லை சார், இப்போ நீங்க சொல்றதை பார்த்தா சென்சார் போர்டு ஒண்டி தான் உங்களுக்கு ப்ராப்ளம் கொடுக்குது. தேர்தல் கமிஷனும் இது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்ட மாதிரி தான் சொல்றீங்க.
ம்
அப்போ சென்சார் போர்டில் இருக்கிறவங்க பண்ற பிரச்சனை தானே இது?
எது பணங்கள்லாம் எது எதிர்பார்க்குறாங்களா அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை, அது தெரியல சார் நமக்கு. அது பணம் பணத்தை பற்றிலாம் எனக்கு தெரியல.
சரி.
சரி, ரிலீஸ் ஆகும்.
சார் கடைசியாக ரிலீஸ் சொல்லி முடியும்.
அதான்
இல்லை சொல்லுங்க. அது
இந்த படம் வந்து ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. மக்கள்லாம் இதை வந்து இந்த படத்தை பார்க்கணும். சமூக நீதிக்கான படம், சோசியல் ஜஸ்டிஸ், சமூக அது சமூக அந்த இளைஞர்களுக்கும் இங்கே இருக்கிற மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த படம் அப்படின்னு நான் நம்புகிறேன். மக்கள் பார்த்து தான் சொல்லணும். மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்களோ அதன் பிரகாரம் ஒரு முடிவு எடுக்கலாம். அவ்வளோ.
Okay,
Okay,
Okay, thank you.
thank you.
thank you.